முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாடு இன்று ஆரம்பம். விஷ போதைப்பொருள் அச்சுறுத்தலை முழுமையாக ஒழிப்பதற்காக அரசாங்கத்தின் புதிய திட்டமான முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாடு இன்று ஆரம்பிக்கப்பட உள்ளது. இதன் ஆரம்ப நிகழ்வு இன்று கொழும்பு சுகதாசா உல்லாச விளையாட்டரங்கில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற உள்ளது. இந்த தேசிய திட்டத்தில் மத தலைவர்கள், பொது பாதுகாப்பு குழுக்களை சேர்ந்த குழுக்கள், போலீஸ் மற்றும் முப்படையினர் உறுப்பினர்கள், அத்துடன் சுமார் ஐம்பது வெளிநாட்டு தூதர்கள் ஆகியோர் பங்கேற்க உள்ளனர். அத்துடன் சுமார் ஐம்பது வெளிநாட்டு தூதுவர்கள் ஆகியோர் பங்கேற்க உள்ளனர். இலங்கையின் இளம் சமுதாயம் மற்றும் பாடசாலை மாணவர்களின் வாழ்வை பாதிக்கும் விஷ போதைப் பொருள் அச்சுறுத்தல் மற்றும் போதைப் பொருள் கடத்தலை ஒழிப்பதே இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். பொதுமக்களின் பங்கேற்புடன் கூடிய ஒரு பரந்த பொறிமுறையினூடாக இது நடைமுறைப்படுத்த உள்ளது. இதன் மூலம் போதைப் பொருட்களின் விநியோகத்தையும் அதற்கான தேவையும் குறைப்பதற்கான திட்டங்கள் செயல்படுத்தப்பட உள்ளன. அதன்படி பாடசாலைகள், பல்கலைக்கழகங்கள், போலீஸ் முப்படையினர், பிரதேச செயலகங்கள், உள்ளூராட்சி நிறுவனங்கள் உட்பட பல அமைப்புகள் இன்று முதல் இந்த திட்டத்தில் இணைக்கப்படும். இந்த திட்டத்துடன் இணைந்ததாக அனைத்து மாகாண சபைகள், மாவட்ட செயலகங்கள், பிரதேச செயலகங்கள் மற்றும் உள்ளூராட்சி நிறுவனங்களின் அதிகாரிகள் உறுதிமொழி எடுப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. விஷ போதைப் பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதற்கான நாடே ஒன்றுபட்ட தேசிய நடவடிக்கை இன்று முதல் நடைமுறைப்படுத்துவதால் அனைவரின் பங்களிப்பும் எதிர்பார்க்கப்படுகின்றது என்று கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமுதாய வலுவூட்டல் அமைச்சர் உபாலி பன்னிலக்க தெரிவித்துள்ளார்.